சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. தற்பொழுது கோடை விடுமுறை இருக்கக்கூடிய சூழலில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. மாணவ செல்வங்களை அன்போடு வரவேற்பதாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜூன் ஆறாம் தேதி ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இதோடு மாணவ செல்வங்களை அன்போடு வரவேற்பதாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். ரேவதி, பள்ளிகள் திறக்கும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்களை வரவேற்பதாக பதிவிட்டிருக்கிறார். இது குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பொதுத் தேர்வு முடி ஏற்கனவே நடைபெற்று முடிந்து முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரையும், பதினொன்றாம் வகுப்புக்கு மார்ச் நான்கு முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையும், பத்தாம் வகுப்புக்கு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரையும் என தேர்வுகள் நடைபெற்று அனைத்து பொதுத் தேர்வுகளுக்குமே தேர்வு முடிவுகளும் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் முடிந்த பின்னராக கோடை விடுமுறைகளும் விடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு வரும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த கல்வியாண்டில் எந்த நாளில் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற கேள்வி பல நாட்களாக இருந்து வந்தது. அது மட்டுமின்றி நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தொடர்ச்சியாக நடைபெற்று அந்த முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் ஏழு கட்ட தேர்தலும் முடிவடைந்த பின்னர் ஜூன் நான்காம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியான பின்னர் ஜூன் ஆறாம் தேதி தற்பொழுது அனைத்து வகையான பள்ளிகளும் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்றும் அதற்கு அனைத்து பள்ளிகளும் திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்திடவும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலருக்கும் தெரிவிக்கப்படுகிறது என்றும் பள்ளிக் கல்வித்துறை தரப்பில் அறிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வழியாக உடனடி வரக்கூடிய ஜூன் ஆறாம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய பள்ளி மாணவர்களை அன்போடு வரவேற்பதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு பள்ளிகளிலும் தொடர்ந்து பள்ளிகள் திறப்பது மட்டுமின்றி பள்ளி வாகனங்களும் தொடர்ந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. வரக்கூடிய பள்ளி மாணவர்கள் அடுத்த கட்ட இந்த கல்வியாண்டில் கல்வி பயில இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் முறையாக எடுக்கப்பட்டு வருகின்றனவா, பள்ளிகள் முறையாக தயாராக இருக்கின்றனவா என்பது குறித்த அறிவுறுத்தல்களும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவர் அவற்றை சோதனை செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஜூன் நான்காம் தேதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் அனைத்து கட்டுப்பாடுகளும் தளர்த்தப்படும். தொடர்ந்து ஜூன் ஆறாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி. தமிழ்நாட்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாட்டில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. மாணவர்களை அன்போடு வரவேற்பதாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.